இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாத ரகசியங்கள். கர்மவினை நீக்கும் அற்புத ரகசியங்கள் விஞ்ஞான வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்று திருமலை திருப்பதி. அடியவர்கள் இந்த வாக்கை பலமுறை மீண்டும் மீண்டும் படித்தால் மட்டுமே இதன் ரகசியங்களை புரிந்து கொள்ள இயலும். வாருங்கள் அடியவர்களே, நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் அளித்த மகத்தான வாக்கை கேட்போம். செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு புரட்டாசி மாதம் ஏகாதசி புதன்கிழமை அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த விஞ்ஞான வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருவண்ணாமலை. ஆதி ஈசனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். எதை மனதில் நினைத்தீர்களோ அதற்கு மாறாகவே செயல்படும் சக்திகள் அங்கும் இங்கும் எங்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கின்றது. உடலின் தன்மையை பொறுத்துக்கூட இவற்றின் தன்மையை அறிந்து அறிந்துதான் நெற்றியில் கூட கோடுகள். இதனையும் இம்மூன்று கோடுகளையும் நினைத்தாலும் கூட எதன் தன்மையை வருவது என்பதை சரியாக கவனத்திற்கு பின் செல்லாது. ஆனாலும் நேர்மின் ஓட்டமும் எதிர்மின் ஓட்டமும் தக்க வைக்கக்கூடிய ஓட்டமும் இம்மூன்றும் பின் நெற்றியில்தான் உள்ளது. பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி ஒரு பேட்டரியில் உள்ள பிளஸ் முனை மைனஸ் முனை போல இதனை சரியாக பயன்படுத்திக் கொண்டாலே அனைத்தும் நீங்கும், அனைத்து திறன்களும் வரும். ஆனாலும் இதை என்று கூற சேமிக்கும் திறன் பின் அதிகம் நெற்றியில்தான் உள்ளது. அவ் சேமிக்கும் அத்திறனை நிச்சயம் சேமிக்க சேமிக்க இன்னும் சக்திகள் கூடிக்கொண்டே வரும். அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயம் எதிர்கொள்வதற்கான சக்திகள் நம்மிடையே இருக்கின்றது. இவ் கன்னி திங்கள் புரட்டாசி மாதம் விண்ணுலகில் ஒரு ஒளியானது இம்மாதத்தில் தொடங்கும். தொடங்கி ஆனாலும் அதனை எங்கெல்லாம் அதன் நிழல் ஆனாலும் அதன் சக்தி நிச்சயம் எங்கெல்லாம் நிச்சயம் பின் படிந்துள்ளது என்பதை கூட பின் யான் எதை என்று நிமித்தம் காட்டி சொல்கின்றேன். அப்பனே முதலில் அப்பனே அவ் சக்தி அண்ணாமலையிலே உதிக்கின்றது. அதனால்தான் சரியாக பல சித்தர்கள் பல ஞானியர்கள் அப்பனே பின் அவ்வொளியை தக்க வைக்க இவ் அண்ணாமலையை நாடி நாடி வந்துள்ளனர். இவ் அண்ணாமலையில் எங்கு வேண்டுமானாலும் அமைதியான முறையில் தியானம் செய்தால் நிச்சயம் அவ்திறன்கள் நெற்றியில் உள்ளதே அப்பனே. நிச்சயம் இன்னும் சேமிப்பு சேமிப்பு திறன் இன்னும் அதிகமாகும் அப்பனே. அவ்வொளியானது ஏற்கும் சக்தி நெற்றியில்தான் உள்ளது.
அப்பனே இவை இதை ஒரு கோடாக எடுத்துக் கொள்ளலாம். இதனை நிரூபிக்கும் அளவிற்கு கூட இம்மாதத்தில் நிச்சயமாய் எதையும் அதாவது எதை பற்றியும் சிந்தனையும் இல்லாமல் இருந்தால் தியானங்கள் செய்தால் உடனடியாக அவ் சக்தியானது நிச்சயம் அப்பனே நெற்றியில் நுழைந்து சேமிக்கும் திறன். அதுவே ஒரு கருவியாகும். அதனுள் நிச்சயம் அவ் சக்தியானது சேமிக்க சேமிக்க இன்னும் திறன்கள் அதிகமாகி அதிகமாகி அனைத்தும் வெற்றி கொள்ள இயலும். நிச்சயம் அப்பனே. ஆனாலும் இதை சரியாக உணர்ந்தவர்களும் உள்ளார்கள் அண்ணாமலையிலே. காலங்கள் காலங்களாக சில ஞானியர்களுக்கே இவ் அண்ணாமலையான் எதை என்று நிமித்தம் காட்டி அவ் சக்திகளை கூட்ட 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 சித்தர்களும் நிச்சயம் கண்களுக்கு தென்படுவார்கள் அப்பனே. இதுதான் ரகசியம். ஆனாலும் கட்டுப்படுத்த வேண்டும் மனதை கூட, எதை எவற்றினின்று கூட எதிர்பார்க்காமல் அப்பனே அமைதியாக தியானங்கள். ஆனாலும் சிறு துளியளவாவது எண்ணங்கள் பின் எங்கோ சென்றுவிட்டால் அவ் சக்தியானது ஏதோ ஒன்று அலைகள் மூலம் தடுத்து பின் மாறுபட்டுவிடும். பின்பு விளைவுகள் கூட அதிகம் என்பேன் அப்பனே. அதனால் நிச்சயம் இம்மாதம் புரட்டாசி மாதம் யான் எதை சொன்னேனென்றால் புண்ணிய காரியங்கள் செய்யுங்கள் என்பேன். ஆனாலும் புண்ணிய காரியங்கள் செய்யும் பொழுது கூட மனதில் ஏதும் இல்லாதவாறு இம்மாதத்தில் கூட பல ஞானியர்கள் எதை என்று கூட சந்நியாசிகள் அமைதியாகவே இருப்பார்கள். அது ஈசனுக்கு தெரியும், மனிதனுக்கு தெரியாது. இவ் அமைதியாக இருக்கும் பொழுது அவர்களிடம் பேசும் பொழுதும் கூட ஏதாவது ஒன்றை சாதுக்களுக்கு சந்நியாசிகளுக்கு அன்னதானம் அவர்களிடம் தரும் பொழுது கூட அவர்கள் நிச்சயம் மனம் சந்தோஷமடையும் பொழுது அவ் சக்தியானது உன்னுள் இறங்கும் அப்பனே. இதுதான் சூட்சுமம் அப்பனே. ஆனால் இதனை கூட மனிதர்கள் எதற்காக செய்ய சொல்கின்றோம்? எதனை இவையெல்லாம் யான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே? மனிதர்களுக்காவது நல்லோர்களாவது வாழட்டுமே என்று கூட. அப்பனே, இதை யான் பல பல வழிகளிலும் கூட ஞானியர்களுக்கு உரைத்திருக்கின்றேன். ஆனால் கலியுகத்தில் முதன் முதலாக இப்பொழுதுதான் இவ் அண்ணாமலையின் ஆசிர்வாதத்தோடுதான் யான் நிச்சயம் உரைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதாவது இக்கோடுகளைப் பற்றியும் சொல்லிவிட்டேன் அப்பனே. அக்கோடு சாதாரண கோடு இல்லை அப்பனே. இதுதான் விதியும் எனலாம். ஆனாலும் இன்னும் இரண்டு கோடுகளும் மறைமுகமாகவே. அதனால்தான் சொன்னேன், பல பல புண்ணியங்களையும் செய்யச் சொன்னேன் அப்பனே. ஏதாவது ஒரு உயிரினத்திற்காவது தானங்கள் செய்யுங்கள் என்று. அவ்வொளியானது விண்வெளியில் இருந்து இதிலும் கூட சூட்சுமங்கள் அடங்கியுள்ளது.
ஆனாலும் ஒன்றின் பின் ஒன்றாக வருவதாக அக்கோடுகளின் தன்மை எங்கெங்கே அதிகம் அதிகமாக ஈர்க்கப்படுவது முதலில் கோமாதாவைதான் யான் சொல்வேன் அப்பனே. அக்கோடு இக்கன்னி மாதத்தில் நிச்சயம் அக்கோமாதாவிற்குதான் அதிகம் ஈர்க்கும் சக்தி உடம்பில் உள்ளது என்பேன் அப்பனே. அவ்சேமிப்பு அங்கே அவைகளுக்கு அன்னமிட்டால் அக்கோமாதாவின் சக்திகளும் மனமகிழ்ந்து உண்ணும் பொழுது கூட அத்திறன்கள் சக்திகள் கோமாதாவின் வாயிலிருந்து வெளிப்படும், பரிசுத்தமாகலாம். அதனால்தான் யான் சொன்னேன் அப்பனே கேளுங்கள். ஒவ்வொரு ரகசியம் கூட அறிவியல் ரீதியாகவே உரைத்துக் கொண்டே இருக்கின்றேன். இப்பொழுது கூட எதற்காக செய்யச் சொன்னேன் என்று தெரிந்து கொண்டால் நன்று. அப்பனே இவை மட்டுமில்லாமல் பைரவ வாகனங்களுக்கும் நாய்கள் அவை சந்தோஷம் அடையும் பொழுது பின் ஏதாவது உணவை கொடுக்கச் சொன்னேன். அவை தன் வாலாட்டி தின்னும் பொழுது குறிப்பிட்ட சக்தியானது அவ்வைரவ வாகனத்தின் வாலில் இருந்து வெளிப்படுகின்றது.
ஆனாலும் அக்கோடானது வாலில்தான் சக்தியைக் காட்டுகின்றது என்பேன். இதனால் நிச்சயமாய் பின் அவ்சக்தியானது நம்மிடையே ஈர்க்கும். அமைதியாக பின் இறைவனை நினைத்துக் கூட வாயில்லா அதாவது பின் பேசும் திறன் குறைந்துள்ள ஜீவராசிகளுக்கு உணவளிக்கச் சொன்னேன். ஏனென்றால் நிச்சயம் இதில் மறைமுகமாகவும் சூட்சுமங்கள் ஒளிந்துள்ளது. இதன் தன்மையை அதன் வாயில்லா ஜீவராசிகள் ஈர்க்கும் சக்தியை அதிகம் பெற்றுள்ளது அப்பனே. இதனால்தான் இவ்வாயில்லாத ஜீவராசிகளுக்கு அன்னத்தை இடச் சொன்னேன் அப்பனே. பாருங்கள் அப்பனே, ஒன்றை ஒன்று ஏனென்று அப்பனே.
வாயில்லா ஜீவராசிகளும் பல இல்லத்தில் கூட யான் பார்த்திருக்கின்றேன். வளர்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் உயர்வுகள் அடைந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஏன் எதனால்? அப்பனே நிச்சயமாய் அப்பின் விண்வெளியில் இருந்து சக்தி நிச்சயம் வாயில்லாத ஜீவராசிகளுக்கு அதிகம். அதன் அருகிலே நாம் இருந்தால் எவ்வித தீய சக்தியும் நம்தனை அண்டாது. வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உள்ள அவ் நல் சக்தியானது தீய சக்தியை அழித்துவிடும். இதனைத்தான் யான் சொன்னேன் அப்பனே. செய்யுங்கள் வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் பல புண்ணியங்கள். இவற்றின் தன்மைகள் ஒளிந்து ஒளிந்து காணப்படுகின்றது அப்பனே. ஒரு கோடினைப் பற்றி சொல்லிவிட்டேன். சொல்கின்றேன் மற்றொரு கோட்டினைப் பற்றியும் கூட. நம்மிடம் வரும் சக்திகள் நேர்மின் ஓட்டம் அனைத்தும் விடாமல் தங்கிச் சென்று கொண்டே இருக்கின்றது. கர்மா வினையை கர்மாவை கூட பின் நேர்முனை ஆனது நேர்முனையானது சேமிக்க இயலாது அப்பனே. ஆனாலும் இதனைத்தான் கர்மா கலியுகத்தில் அதிகம் சேமித்துக் கொள்கின்றார்கள். இது மற்றொன்று கோடு என்பேன். மூன்று கோடுகளில் ஒன்றை பற்றி விவரித்துவிட்டேன்.
கர்மா, எதிர்மின் ஓட்டம், நெகட்டிவ் சார்ஜ். இரண்டாவது கோட்டினைப் பற்றியும் சொல்கின்றேன். இதுதான் கர்மா. இவ்கோட்டினை அழிக்க வேண்டும் என்பேன் அப்பனே. அதை அழிக்க அழிக்க பல திருத்தலங்களுக்கும் சென்று தியானம், அதாவது அமைதியாக தியானங்கள் செய்தாலே அவ்கோட்டினை அழித்து விடலாம் எளிதில் கூட அப்பனே. ஆனாலும் விடாது என்பேன். சக்தி அதிக அளவு என்பேன் அப்பனே அதனுடைய சக்தி. ஆனாலும் அவ் சக்தியானது கூடிக்கொள்ள கூடிக்கொள்ள கஷ்டங்கள் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பேன் அப்பனே. ஆனாலும் எப்பொழுது எதை எவற்றின் மூலம் தீர்க்க வேண்டும் என்பதைக் கூட யான் அறிவேன். அவ் சக்தி எதிர்மின் ஓட்டம் எங்கே பின் குறைவாக விழுகின்றதென்றால், இன்னும் ஒரு சூட்சுமத்தையும் பின் ஏழுமலையான் இருக்கின்றானே, திருப்பதி திருமலை, தற்போது நிலைமையில் அம்மலையில்தான் அவ் சக்தியானது எதையென்று எதிர்கொள்ளும் சக்தி அதிகமுடையது என்பேன் அப்பனே. அதனால் அங்கே தியானங்கள் செய்தால் பின் எதிர்மின் ஓட்டம் சக்திகள் தங்காது. பின் வருவது அப்படியே சென்றுவிடும். ஏதோ நிச்சயம் ஒருமுறை தவம் செய்துவிட்டாலே, தியானம் செய்துவிட்டாலே நிச்சயம் அது செல்லாது என்பேன். ஆனால் அதை ஒழிப்பதற்கு பல வழிகளிலும் கூட ஞானத்தை பெற்று ஏதும் மனதில் எதுவுமே நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று நினைத்துவிட்டால் கூட அப்பனே மனிதன் உடம்பில் அப்பனே பத்து செல்கள் காணப்படுகின்றது. ஒரு செல்லில் கர்மா இழுத்துக்கொண்டே இருக்கும். பொறாமை ஒரு செல் சரியாகவே இழுத்துவிடும். பொய் இதை சரியாகவே அச்செல் நீ சொல்வது உண்மை அச்செல்லானது தெரிந்து கொள்ளும். நாம் பேசுவது பொய்யா உண்மையா என்று அதனையும் ஈர்த்துக் கொள்ளும். கண்கள் கெட்டதை பார்க்கக் கூடாது என்று பழமொழிகள் பெரியோர்கள். கெட்டதை பார்த்தாலும் அச்செல்லானது ஈர்த்துக் கொள்ளும். இவற்றின் தன்மைகளை ஈர்த்துக் கொண்டு அவை முக்கிய பங்கு வகிக்கின்றது அச்செல்லானது. மற்றவர்களைப் பற்றி குறை சொல்லுதல் கூட அச்செல்லானது ஈர்த்துக் கொள்ளும். நீங்கள் அமைதியாக இருந்து விடுவீர்கள் தெரியாமலே. ஆனாலும் காலங்கள் கடந்து கடந்து அதிகம் அச்செல்லானது பின் விரிவடையும். விரிவடையும் பொழுதுதான் கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனாலும் யாராலும் அதை தடுக்க முடியாது. இவையன்றி ஆனாலும் இச்சூட்சுமத்தை அதாவது இவை என்று கூற உலகம் எதை நிமித்தம் காட்டி அப்பனே ஒளிந்துள்ளது என்பதையும் கூட ஆனாலும் அதை பெரிதாக பெரிதாக ஆனால் முதலில் உங்களுக்கு தெரியாது இவையெல்லாம் தவறு என்று. அச்செல்லானது விரிவடையும் பொழுது ஒரு பந்து போல விரிவடைந்துவிடும். அப்படி விரிவடையும் பொழுதுதான் துன்பங்கள் வந்து சேர்ந்து விடுகின்றது.
விரிவடைய விரிவடைய, ஆனாலும் அது விரிவடையும் பொழுது எத்திருத்தலத்திற்கு சென்றாலும் அப்பனே உந்தனுக்கு கர்மங்கள் நீங்காது, நல்லதும் நடக்காது. சொல்லிவிட்டேன் அப்பனே. ஆனாலும் அதை குறைக்க வேண்டும். அதனால்தான் வேண்டாம் போட்டி, பொறாமைகள், மற்றவர்களைப் பற்றி எண்ணுதல் இவையெல்லாம் வேண்டாம் என்றுதான். அனைத்திற்கும் காரணம் சேமிப்பு திறன் என்று ஒன்று உள்ளது அப்பனே. அது சேமித்துக் கொண்டே இருக்கின்றது. அச்செல்கள் இதனால் தான் கஷ்டங்கள் வருகின்றது. அதனால்தான் வேண்டாம் என்று யான் சொன்னேன் அப்பனே. இதனை புரியும்படியே சொல்லிவிட்டேன் அப்பனே. இரண்டு கோடுகளைப் பற்றியும் எடுத்துரைத்தேன் அப்பனே. விதி சாதாரணமாக இல்லை அப்பனே. புரட்டாசி இவ்மாதம் வளிமண்டலத்திலிருந்து ஒரு ஒளிப்பின் தென்படும். அது அண்ணாமலையிலே உதிக்கின்றது. ஐப்பசி பின் வரும். அதாவது சிறிதளவு விரிவடையும். அது எங்கே விழுகின்றது என்றால் என் நதியான காவேரி நதியின் மீதே வந்து ஊர்ந்து செல்கின்றது. அதனால் அங்கே குளிக்கச் சொன்னேன் யான். எப்படி பின் எதை என்று கூட நீராட வேண்டும் என்பதைக் கூட தெரியாமல் அதிகாலையிலே பின் தியானங்கள் செய்து அப்பொழுது கூட எதையும் நினைக்கக்கூடாது. அவ்மாதத்தில் ஐப்பசி என்னுடைய நதி காவேரி ஆற்றில் பின் குதித்து நீராடி வந்து கொண்டிருந்தாலே ஐப்பசி துலா ஸ்நானம் அப்பனே நிச்சயம் சூட்சுமம் அதிகமாகும். கார்த்திகை திங்கள் வரும். பின்பு அவ்வொளியானது விரிவடைந்துவிடும் பரிசுத்தமாக. அவ்மாதத்தில் பரிபூரணமாகவே அவ்வொளியானது இங்கே விழும் அண்ணாமலையிலே. அண்ணாமலையில் விழும் பொழுது அவ்வொளியானது பல மனிதர்களின் தொல்லைகள் போக்கும். போக்கும் என்பேன், கர்மாக்களை அழைக்கும் என்பேன் அப்பனே. அதனால்தான் கார்த்திகைக்கு ஒரு சிறப்புகள் உண்டு. கார்த்திகை மாதத்தில் இவ்வொளியானது அண்ணாமலையில் பட்டு எதிரொலித்து ஆறுபடை வீடுகளிலும் கூட படும் என்பேன். அதனால் கார்த்திகை மாதத்தில் ஆறுபடை வீடு அங்கெல்லாம் சென்றால் கர்மங்கள் சிறிது சிறிதாக பின் கழிந்துவிடும். அவ் அறுபடை வீடுகளிலும் கூட பட்டு பிம்பம் பிரதிபலித்து பின் சிதம்பரம் நடராசன் பின் ஒன்றின் பின் ஒன்றாகவே வழிகள் உண்டு. உண்டு அப்பனே. பஞ்சபூத பிரித்வி ஸ்தலங்கள், காளாத்திரி, காளஹஸ்தி, இதை எவற்றின் உண்மைகளை புரிந்து புரிந்து அங்கேயும் ஒளிப்படும். காஞ்சி, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர், திருவானைக்காவல் ஒளிகள் அங்கே படும். படும் பொழுது கூட சில ஆன்மாக்கள் நிச்சயமாய் ஒளி விலகலை, ஒளிவிலகல் ஒளி பிரதிபலிப்பு அங்கே படும் பொழுது அங்கே நின்றால் நம்முடைய கர்மாக்கள் அழிந்து ஒழிந்து போகும்.
அதாவது புரட்டாசி மாதம் தொட்டு அந்த ஒளியானது பஞ்சபூத ஸ்தலங்களான சிதம்பரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், காளகஸ்தி, திருவானைக்காவல் இந்த ஐந்து ஸ்தலங்களிலும் ஒளியானது பிரதிபலிக்கும். இந்த கால சமயத்தில் நாம் அங்கு சென்று அந்த ஒளியை நம்மீது உள்வாங்கினால் நம்முடைய கர்மாக்கள் தொலையும்.
எண்ணற்ற கோடி ஜீவராசிகளும் ஆனாலும் வாய்ப்பு கர்மா தொலைந்த பிறகே ஒருவனுக்கு வாய்ப்பளிப்பான் இறைவனே, அதாவது ஈசனே. இப்பொழுது கூடச் சொல்லிவிட்டேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்பனே. அங்கெல்லாம் புளிப்பு காரம் எவை என்று தவிர்த்திட வேண்டும். சாதாரண உணவையே கஞ்சி உட்கொள்ள உட்கொள்ள அதிலும் கூட சக்திகள் அங்கே புகும்.
அப்பனே பின் மார்கழி வரும். இன்னும் அப்பனே உச்சம் பெறும் அவ்வொளியானது. அப்படி உச்சம் பெறும் பொழுது அதிகாலையிலே அவ்வொளியானது அப்பனே வரும். இதன் தன்மையையும் ஈர்க்கும் சக்தி விஷ்ணு சகஸ்ரநாமம், திருவாசகம் இவை இரண்டிற்கு மட்டுமே உள்ளது. மார்கழி திங்களில் அதிகாலையிலே விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சிவபுராணத்தையும் ஓதி வந்தால் அவ்வொளியானது நிச்சயம் தன்மீது பட்டு பட்டு எழும். சக்திகளை பெருக்கிக் கொள்ளலாம். மீண்டும் தை மாதம் சிறிது சிறிதாக ஒளிந்துவிடும். இதனால் புரட்டாசி இம்மாதத்தில் இருந்து பல புண்ணியங்களை பெருக்கிக் கொள்ளலாம் தை மாதம் வரை. இதுதான் புண்ணிய காலம் என்பேன் அப்பனே. ஒன்று உள்ளது பின் இன்னொரு செல்லையும் கூட தத்துவத்தையும் கூட. இது மூன்றாவது கோடாக பின்படுகின்றது. நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் கூட அது பகிர்ந்து கொள்ளாத அளவிற்கு கூட அப்படியே நின்றுவிடும். நின்றுவிட்டால் இதுதான் நோய்களாக வருகிறது. ஒவ்வொரு அச்சில் எதை என்று குறிப்பிடும் அளவிற்கு கூட ஒவ்வொரு வினையும் எதனால் வருகின்றது என்பதை பார்த்தால், நீ கண்களால் பார்த்தால் ஒரு செல் ஒரு நோயை எதை என்று தீர்மானித்துவிடும். கைகளால் செய்த தவறுகளுக்கு அப்பனே ஒரு நோய் உண்டாகும். மனதால் தீயதை நினைத்தாலே பின் ஒரு செல் கேட்கும் திறனும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. மனிதன் தன்மையில் அது எங்கு ஒளிந்துள்ளது என்பதையும் கூட வரும் காலங்களில் யான் எடுத்துரைக்கின்றேன். அதனால்தான் அப்பனே புண்ணியம் செய்து கொள்ளுங்கள், புண்ணியம் செய்து கொள்ளுங்கள் அப்பனே, தீயவை பேசாதீர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். சேமிக்கும் திறன் நம்மிடையே உள்ளது அப்பனே மனித ரூபத்தில். அதனால்தான் முன்னோர்கள் தன் நிலைக்குத்தானே காரணம் என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். விதியின் பாதையும் கூட மூன்று கோடுகள். அதனால்தான் ஈசனுக்கும் கூட பட்டை, திருநீறு பட்டை, பின் மூன்று கோடுகள். விஷ்ணுவுக்கும் மூன்று கோடுகள், திருமண் சாற்று. பிரம்மாவிற்கும் மூன்று கோடுகள். அதனால்தான் அப்பனே சூட்சுமம் எங்கு ஒளிந்துள்ளது என்றால் நெற்றியிலே ஒளிந்துள்ளது. அப்பனே எந்தனுக்கு வழிகள் காட்டும் கடமையை யான் செய்கின்றேன். இங்கே தீர்க்க வேண்டும் என்று கூட மனிதர்கள் எண்ணுகிறார்கள். எப்படி தீர்க்க முடியும் உன் கர்மத்தை?
சொல்லிவிட்டேன் அப்பனே. எதை எங்கு கழித்தால் நன்றாகும் என்பதைக் கூட, ஒவ்வொரு விதியின் பாதையை கூட, பின் ஒரு ஒரு செல்லிற்கும் எத்திருத்தலத்திற்கு சென்றால் அச்செல்லானது தன்மைகளை உணர்ந்து உணர்ந்து பின் அவற்றின் சக்திகள் கூடும். சக்திகள் கூடுகின்ற பொழுது அப்பனே நிச்சயம் நீ எவை என்று உணராமலே அனைத்து திறமைகளையும் பெற்று இருப்பாய் அப்பனே. அவ் பத்து செல்களும் அழிந்து கொண்டேதான் வருகின்றது. வரும் வரும் காலங்களில் ஒவ்வொன்றிற்கும் சமமான எதிர்வினைகளும் உண்டு உண்டு. இந்த விதியினை கண்டுபிடித்தது நியூட்டன். நியூட்டன் மூன்றாம் விதி என்று நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அப்படியே படித்துக் கொண்டு வருகின்றோம். ஆனால் இதை உலகிற்கு முதன் முதலில் சொன்னது நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர். மீண்டும் சொல்கின்றேன், தன்வினைக்குத்தானே காரணம் என்று அழகாகவே சொல்லிவிட்டார்கள். எதை எவற்றை ஏற்கும் சக்தி, எதனின் தன்மை உணர்த்தும் சக்தி அப்பனே என்று உள்ளது, அப்பனே எங்கு உள்ளது என்பதை எல்லாம் அப்பனே திறன் மூலம் ஆராய்ந்து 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 அப்பனே பல வழிகளிலும் கூட திருத்தலங்களை யாங்களே அமைத்தோம். இவ்காசி தன்னில் இம்மூன்று கோடுகள் நிச்சயம் ஒரே இடத்தில் பதியும். காசி தன்னில் மட்டுமே அப்பொழுது அங்கும் ஒரு மாதத்தில் படும். இவை செய்து வந்தால் அம்மாதமானது எங்கென்று கூட யான் சொல்கின்றேன். பன்னிரண்டு எதை பன்னிரண்டு காட்டும் அளவிற்கு கூட பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் கூட அப்பனே இவை என்று கூற ஈசனின் திருவுருவமானது மறைமுகமாகவே மறைக்கப்பட்டது. இவ்மூன்று கோடுகளின் திறன் அங்கேதான் அதிகம் படும். அடிக்கடி அங்கு சென்று வருபவர்கள் நிச்சயம் மூன்று கோடுகள் ஆனது நேர் சமமாக இருந்தால்தான் உன் விதியும் நன்றாக இருக்கின்றது என்று அர்த்தம். மூன்று கோடுகள் அப்பனே உன் மண்டை கபால ஓடு ஓட்டில் கூட ஆற்றின் போல் வளைந்து வளைந்து செல்லும். இவ்வளைந்து வளைந்து செல்லுமானால் ஒரு பிரயோஜனமும் இல்லை உன் வாழ்க்கையும் கூட. பின் எதை என்று உணராமலே வெற்றி பெறாது, பின் தோல்விகள் அப்பனே. எதுவும் நல்லதும் நடக்காது. மூன்று கோடுகள் மண்டை ஓட்டில் அதை நேர் முறையாக்க வேண்டும். அதனால்தான் பட்டை ஈசனுக்கு நன்றாகவே இழுத்துள்ளார்கள் அப்பனே. அதுபோலே வரவேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். இதற்கு எப்படியெல்லாம் சென்றடைய வேண்டும் என்பதை எல்லாம் யான் எடுத்துரைத்து விட்டேன். திருச்செந்தூரில் பொய் சொல்லக்கூடாது. அங்கு செல்பவர்கள் நிச்சயம் ஒரு செல்லானது அப்படியே தூக்கிவிட்டு செல்லும். பல ஞானங்களை வழங்கும். ஆனாலும் அங்கிருந்தே பல மனிதர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்தால் அவ்செல்லானது அழிந்து கொண்டே வரும். ஆனால் கடைசியில் பார்த்தால் கஷ்டங்கள்தான் மிஞ்சும் என்பேன் அப்பனே. யான் பார்த்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். என்னை நினைத்தும் கூட என்னென்ன செய்கின்றார்கள் என்பதை கூட. ஆனால் விட்டுவிடுமா என்ன உன் தரித்திரம் அப்பனே?
அனைத்திற்கும் காரணம் இவ்பத்து செல்களே. இவ்பத்து செல்களைப் பற்றியும் ஒவ்வொன்றாக குறிக்கப் போகின்றேன். இவ்பத்து செல்களுக்கும் கிரகங்களுக்கும் பல சம்பந்தங்கள் உண்டு. பத்தாவதாக மந்தன், மாந்தி என்றே பின் சொல்கின்றார்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு பெயர். யான் விளக்கம் அளிக்கின்ற பொழுது யான் இன்னும் எடுத்துரைக்கிறேன் சிறிது சிறிதாக, அப்பொழுதுதான் புரியும். இன்னும் ஏராளம் அப்பனே. அண்ணாமலை உண்ணாமலை கார்த்திகை திங்களில் அழகாகவே இங்கே நடனம் ஆடுவார்கள். அவர்களுக்கு இல்லம் கார்த்திகை மாதத்தில் வந்து செல்வார்கள். அழகாக பின் மகிழ்வான் என்பேன் ஈசன் தீபத்தன்று கூட. அதனால்தான் இத்தீபத்தின் மகிமை. அப்பனே, தீபத்தை கூட எதற்காக ஏற்றுகின்றீர்கள்? யாருக்கும் தெரிவதில்லை அப்பனே, ஏதோ தீபம் ஏற்றிவிட்டார்கள் என்பதை கூட. ஆனால் இம்மலையானது முன்னொரு காலத்தில் பின் தங்கம் வைரம் பன்மடங்காக இதனடியில் பல சித்தர்களும் கூட அப்பனே அவ்வொளியை கார்த்திகை தீபத்தை ஏற்றும் எழுப்பும் பொழுது அனைத்து சித்தர்களின் ஒளிதான் அது. அதை கண்களால் காண்கின்ற பொழுது நம் மனதில் கூட அப்படி சில தீய வினைகள் அகன்று கார்த்திகை தீபத்தை அதனை பார்த்திட்டு நம் நெஞ்சில் நிறுத்திட்டு மனதில் பின் ஓர் மாதம் அல்லது இரு மாதம் அல்லது ஐந்து மாதங்கள் கூட அவ்தீபத்தை பார்த்திட்டு தீபத்தை நம் மனதிலே நிறுத்தி அண்ணாமலையில் தீபம் ஏற்றினார்களே அதை நினைத்து அதையே மனதில் நிறுத்தி அதையே வைத்துக்கொண்டு அத்தீபத்தை நினைத்துக் கொண்டு தியானம் செய்து கொண்டிருந்தால் அப்பனே பல கர்மாக்கள் கரையும் என்பேன் அப்பனே. இதனால் பல விஷயங்கள் சொல்லப் போகின்றேன் அப்பனே. மனித குலத்திற்காக அப்பனே.
சித்தர்கள் ரகசியத்தை யாராலும் இவ்வுலகத்தில் கணிக்க முடியாது.
ஏன்? என் ஈசன், அதாவது என் மனதில் உள்ள ஈசன் எதை என்று அறிய பின் ஈசனின் பின் முதல் சித்தன் எதை என்று அறிய அறிய அவந்தனுக்கு தெரியாத விஷயங்கள் அப்பனே. இப்பொழுது கூட யான் சொல்வேன் அப்பனே, எப்பொழுதும் கூட யான் சொல்வேன். பக்திக்கும் முக்திக்கும் ஈசன் யானே என்று தைரியமாக அப்பனே. இன்னும் மாற்றத்தான் போகின்றேன் அப்பனே.
வரும் காலங்களில் பார்க்கத்தான் போகின்றீர்கள் அப்பனே. இன்னும் வாக்குகள் உண்டு உண்டு.
ஆசிகள் ஆசிகள் அப்பனே அனைவருக்கும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.